அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் நடிக்கக்கூடிய பிரதர் திரைப்பட இசையீட்டு வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போது எடுத்த வீடியோ ஒன்று தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவி மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி இவர்களுடைய விவாகரத்து விவகாரம் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பரவலாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா மாறி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இவர்களுடைய விவாகரத்து விவகாரம் அப்படிங்கிறது அவர்களுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பரபரப்பையும் கிளப்பி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவியுடைய மனைவி ஆர்த்தி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உன்னுடைய சைடில் குறைய வச்சுட்டு என்ன பார்த்து முறைக்கிற, நான் பேச வந்தால் ஏன் ஒளியிற அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்தில் ஜெயம் ரவி வந்து ஒரு திடீர்னு ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காரு. இந்த விவகாரம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, இதனுடைய பின்னணி என்ன, அந்த வீடியோவில் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, ஆர்த்தியினுடைய விவகாரம் என்னவாக இருக்க போகிறது இந்த விஷயத்தில் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நடித்து வெளியிட போகக்கூடிய பிரதர் திரைப்பட இசையீட்டு விளை விழாவில் வந்து கலந்து கொண்ட போது எடுத்த வீடியோ ஒன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. இது அதிகமான கமெண்ட்டுகளை ஈர்த்து வருது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் அதிகமாக விவாதிக்கப்பட்ட விஷயங்கள்ல ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வது பற்றி தான் பலரும் பேசி வந்துட்டுருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பே ஜெயம் ரவி அவருடைய மனைவியை பிரிய போகிறாரு அப்படின்னு கிசு கிசு வெளியான நிலையில திடீரென இரண்டு வாரங்களுக்கு முன்பு தான் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிய முடிவு எடுத்திருப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதோடு அதில் தன்னை சார்ந்தவர்களுக்காகத்தான் எடுத்த முடிவு அப்படின்னு விளக்கம் அளித்திருந்தார். ஆனால் அடுத்த சில நாட்களில் ஆர்த்தி இது எனக்கே தெரியாம ஜெயம் ரவி அவராகவே எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில நான் இப்போ இருக்கேன், நானும் என்னுடைய குழந்தைகளும் தவித்து வந்துட்டுருக்கோம் அப்படின்னு அவருடைய தரப்பு நியாயத்தை அவரிடம் சொல்ல வேண்டும் அப்படின்னும் முயற்சி செய்து வரேன், ஜெயம் ரவி கிட்ட பேச நான் ரொம்பவும் முயற்சி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது முடியலை அப்படின்னு அந்த அறிக்கையிலையும் ஆர்த்தி வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து சில தினங்கள் கழித்து ஜெயம் ரவி நடித்த பிரதர் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார். அப்போது விவாகரத்து முடிவு எனக்கு தெரியவில்லை அப்படின்னு ஆர்த்தி சொல்வது ஆச்சரியமாயிருக்கு. காரணம், இரண்டு நோட்டீஸ் அவர் வாங்கியிருக்காங்க. அதே போல அவருடைய அப்பாவே என்னிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. நான் என்னுடைய மகன்களுக்காகத்தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுபோல ஜெயம் ரவி கடந்த சில மாதங்களாகவே கோவாவில் ஒரு பாடகியோடு வசித்து வருகிறார் அப்படிங்கிற வதந்திகளும் பரவி வந்த நிலையில் அதற்கும் ஜெயம் ரவி மறுப்பு தெரிவித்திருந்தார். அந்த பாடகியுடன் வருங்காலத்தில் நான் ஒரு ஹீலிங் சென்டர் தொடங்கலாம் அப்படின்னு முடிவில் இருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. என்னுடைய குடும்ப பிரச்சனையில் அவர்களை இழுத்து விடாதீங்க, வாழு வாழ விடு. சிலர் அவர்களுடைய தப்பை மறைப்பதற்காக பிரச்சனையை வேறு விதமாக திருப்பி விடுறாங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தார். அதே நேரத்தில் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி காதலுக்கு சப்போர்ட்டாக இருந்தது குஷ்பு தான். ரவியின் மாமியார் சுஜாதாவின் நெருங்கிய தோழியான குஷ்பு ஆர்த்திக்கும் ஜெயம் ரவி மீது ஆசை இருப்பதை தெரிந்து கொண்டு அவர்தான் திட்டம் போட்டு சிங்கப்பூருக்கு இருவரையும் அழைத்து சென்று அவர்களுக்குள் காதலை வெளிப்படுத்த வைத்திருந்தாங்க. இதை பற்றி பல பேட்டிகளில் ஏற்கனவே அவர்கள் இருவருமே பேசியிருந்தாங்க. ஆனால் தற்போது இவர்கள் இருவருமே விவாகரத்து அறிவித்திருக்கக்கூடிய நிலையில அது குஷ்புவிற்கு கோபத்தை ஏற்படுத்தியதை தொடர்ந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல மனைவியை பிரிந்தவன் மனுஷனே இல்லை, அவனுக்கு வாழவும் தகுதி இல்லை அப்படின்னு பதிவிட்டிருந்திருக்காங்க. இந்த நிலையில பிரதர் திரைப்படத்துல ஜெயம் ரவி நடித்த மக்கா மிஷி பாடல் பெரிய அளவுல ஹிட் அடித்திருக்கு. பிரதர் பட இசை வெளியீட்டு விழாவிற்காக ஜெயம் ரவி வித்தியாசமாக ஆட்டோவில் வந்திருக்காரு. ஆட்டோவின் முன்பக்கத்துல ஜெயம் ரவி என்று எழுதப்பட்டிருக்கு, பின்பக்கத்துல பிரதர் என்றும் மக்கா மிஷி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோவிற்கு முன்பக்கம் ஃபால்ட் வச்சு என்ன ஏண்டா முறைக்கிற, நான் ஃபுல் ஸ்பீடில் பேச வந்தால் ஏண்டா ஓடி ஒளியிற, நாங்கள் வாய்ஸுக்குள்ள மட்டும் ரூல்ஸ் ரொம்ப பேசி நடிக்கிற, அதே ரூல்ஸ் நான் ரோட்டில் பேசினா ஏண்டா என்னை பார்த்து குறை குறைக்கிற, நான் முட்டாள் முதியா, எனக்கு ரத்தம் வந்தால் உனக்கு தக்காளி சட்னியா, என்னோட ரைட் ஸ்கீம் பார்த்து என்ன கிண்டல் பண்ணுறியா, மக்கா மிஷி பிரச்சனையை ரைட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுற மைக்கேல் ஹசி என்ற அந்த பாடலை எடிட் செய்திருக்கக்கூடிய நிலையில் இது அதிகமான லைக்குகளை குவித்து வந்துட்டுருக்கு. அதோடு இந்த பாடலை தற்போதைய சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் ஜெயம் ரவி பலருக்கும் பதில் சொல்லக்கூடிய வகையில் பகிர்ந்திருக்கிறாரா அப்படின்னும் கமெண்ட் கமெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து கேள்வி எழுப்பியும் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்திருந்த நிலையில நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டும் மனு தாக்கல் செய்திருக்காராம். இதற்கிடையே ரவியை அவருடைய மாமியாரும் மனைவியும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்திருக்காங்க. அதனால தான் இந்த விவாகரத்து முடிவு என்றெல்லாம் தகவல் பரவியும் வந்திருந்தது. ரவி விவாகரத்து அறிவித்து விட்டதால பிரச்சனை ஓய்ந்துவிடும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில திடீர் திருப்பமாக காவல் நிலையத்தில் ஆர்த்தி மீது புகாரும் அளித்திருக்காங்க. ஜெயம் ரவியை ஆர்த்தியும் அவரது தாய் சுஜாதாவும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்காங்க. அவருக்கான கதை, சம்பளம் அப்படின்னு அனைத்தையுமே அவர்கள்தான் தீர்மானிக்கிறாங்க. இதன் காரணமாக ரவி கடந்த சில காலமாகவே கடுமையான மன உளைச்சல்ல இருந்திருக்காரு. முக்கியமாக பாண்டிராஜ் கதையில் ரவி நடிக்க முடியாம போனதற்கு ஆர்த்தி தரப்பு தான் காரணம். இதான் காரணமாக ஆர்த்தியை அவர் விரைவில் பிரிந்து விடுவார் அப்படின்னும் கடந்த சில மாதங்களாகவே தகவல் ஓடியிருக்கு. இருந்தாலும் அந்த தகவல்கள் எல்லாம் பொய்யாக இருக்க வேண்டும் என்றுதான் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா எந்த சர்ச்சையிலையுமே கிசுகிசுவிலையுமே சிக்காமல் இருந்தாரு ரவி. நிலைமை எப்படி இருக்க சில வாரங்களுக்கு முன்பு ரவி வெளியிட்ட அறிக்கையில தனது திருமண வாழ்க்கையில இருந்து விலகுவதாக அறிவித்தார். ஆனா அவர் எடுத்த முடிவு தொடர்பாக தனக்கு எதுவுமே தெரியாது, அவரை சந்திக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஆர்த்தி ஒரே குண்டை போட்டாங்க. ஆனா விவாகரத்தை பொது வெளியில அறிவிப்பதற்கு முன்னரே ஆர்த்தியிடம் பேசினேன், அவருக்கு இரண்டு முறை நோட்டீஸ் அனுப்பினேன் அப்படின்னு ரவி சமீபத்துல தெரிவித்திருந்தாரு. அது மட்டுமின்றி தன்னுடன் இணைத்து பேசப்படும் பாடகி கெனிஷா குறித்தும் பேசிய அவர், அந்த பெண்ணை இதில் எடுக்க வேண்டாம், அவங்க ஒரு ஆதரவற்றவர், பலருக்கு உதவி செய்து வந்துட்டு இருக்காங்க, நானும் அவரும் சேர்ந்து ஒரு ஆன்மீக மையத்தை அமைக்கலாம் அப்படின்னு இருக்கும், வாழ வாழவிடு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இதையடுத்து ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கும் அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆர்த்தியிடம் தனக்கு டைவர்ஸ் வேண்டும் என்று தெளிவாகவே சொல்லிட்டேன். ஒரு கட்டத்துல மூச்சு முட்ட ஆரம்பிச்சிடுது, அதன் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறிட்டேன். அப்போது என்னிடம் ஒரே ஒரு கார் மட்டும்தான் இருந்தது, கையில எதுவுமே இல்லை. மும்பையில குடிபுகுந்த அவ்வப்போது சென்னையும் வருவேன். என்னுடைய மகனின் பிறந்த நாளுக்கு கடைசியாக வந்தேன், அவனிடமும் எனது விவாகரத்து பற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் தனது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஆர்த்தியிடமிருந்து அவர் சமீபத்துல தான் மீட்டார். இதனையெல்லாம் பார்த்த ரசிகர்கள், அடேங்கப்பா, ரவியின் எல்லாமே ஆர்த்தியின் கைகளில் தான் இருந்தனவா, இவ்வளவு சம்பாதித்திருக்கக்கூடிய ரவி தன்னிடம் ஒரே ஒரு கார் மட்டும்தான் இருந்தது, கையில எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரே, அப்படின்னா ரவியை ஆர்த்தி தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது உண்மைதானோ என்று சரமாரியாக கேள்விகளையும் முன்வைத்திருக்காங்க.
இந்த நிலையில ஆர்த்தியிடமிருந்து தனது பாஸ்போர்ட், கார் உள்ளிட்ட உடைமைகளை மீட்டு தருமாறு ரவி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த சம்பவம் இந்த விஷயத்துல மேலும் பரபரப்பை கூட்டியிருக்கு. சூழல் இப்படி இருக்க ரவி அளித்த புகாரின் அடிப்படையில் ஆர்த்தியின் வீட்டுக்கு காவல்துறையினர் சென்று விசாரித்ததாகவும் சொல்லப்படுது. மேலும் அப்போது ஆர்த்தி முழு ஒத்துழைப்பு கொடுத்ததாகவும் அதே சமயம் கொஞ்சம் டல்லாகவே ரியாக்ட் செய்தார் என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி பிறக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் குடும்பத்தில் பிறந்தவர் அப்படின்னும் அவருடைய பாட்டி பேரில் இருக்கக்கூடிய கல்பனா ஹவுஸ் சினிமா ஷூட்டிங்காக விடப்படும் வாடகை பணம் மிகப்பெரிய அளவில் வருமானம் வரும் அப்படின்னும் இந்தியாவின் முதல் பணக்காரர் முகேஷ் அம்பானி ரேஞ்சுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பம் ஆர்த்தியின் குடும்பம் என்கிற ரேஞ்சுக்கு பல சேனல்களில் பலரும் பேட்டி கொடுத்து பில்டப் கொடுத்து வந்திருக்காங்க. ஜெயம் ஆர்த்தி இருவரும் காதலித்து கொண்டிருந்த பொழுது ஆரம்பத்திலேயே ஜெயம் ரவி தந்தை இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளலை. ஆனால் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னா என்னுடைய கையை அறுத்துக்கொள்வேன் அப்படின்னு தந்தையை மிரட்டியதால தான் ஜெயம் ரவியின் ஆர்த்தி காதலை அவருடைய தந்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு கூறப்பட்டது.